ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to trending samayal. Friends, இன்றைக்கி நம்ம யூஸ்ஃபுல்லான ஒரு சில டிப்ஸ் பார்க்கலாம். சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெகுலர் அப்டேட் பார்க்கணும் அப்படின்னா கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸு கண்டிப்பாக எல்லார் வீடுகள்லையுமே நம்ம வந்து ஸ்டாக் வச்சுருப்போம் இல்லையா? நம்ம வாங்கினாலும் சரி, நம்ம வீட்டுக்கு வர கெஸ்ட்டாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஸ்வீட் வாங்கிட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த பாக்ஸ் வந்து கண்டிப்பாக நம்ம வீடுகளில் இருக்கும். அந்த பாக்ஸை வந்து யூஸ் பண்ணி ரொம்பவே சூப்பரான அதே சமயத்தில் ரொம்ப குட்டியான ஒரு அழகான ஆர்கனைசர் எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போது அந்த பாக்ஸோட அடிப்பகுதி மட்டும் நான் எடுத்திருக்கேன், மூடி எடுக்கலை. அந்த அடிப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து டபுள் சைடு டேப் இருக்கு இல்லையா, அதை வந்து ஒரு 4-5 பீஸாக நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன சின்ன சைஸாக உங்களுக்கு தேவையான அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்த பீசஸை இந்த மாதிரி வந்து ஒட்டி விட்டுக்கோங்க. கிச்சனில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மாதிரி நம்ம நிறைய குட்டி குட்டி ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து எங்கேயாவது ஒரு இடத்துல கை மறதியாக வச்சுட்டு அப்பப்போ வந்து தேடிக்கிட்டு இருப்போம். அந்த மாதிரி வந்து தேடாமல் நம்ம வந்து வச்ச இடத்துல அழகாக நம்ம பார்த்த உடனே தெரிகிற மாதிரி நம்ம கண்ணுக்கு முன்னாடியே வந்து அழகாக ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். ஸோ அதுதான் எப்படின்னு பார்க்கலாம். இந்த மாதிரி அந்த டேப் வந்து தேவையான அளவுக்கு ஒட்டி விட்டதுக்கப்புறம் இந்த பேப்பரை வந்து நம்ம தனியாக பிரித்து எடுத்துடலாம். இப்போ இதை வந்து நான் எங்கே ஒட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடுப்புக்கு பின்னாடி அந்த கிச்சன் வால் இருக்கு இல்லையா, அந்த டைல்ஸில் தான் நான் வந்து ஒட்டி விட போகிறேன். அந்த மாதிரி செவுத்துல வந்து நம்ம ஒட்டும்போது எப்போவுமே இது வந்து நம்மளோட கண் பார்வையில் பட்டுட்டே இருக்கிறதுனால நம்ம இப்போது குக்கர் விசிலு, அதுக்கப்புறம் தீப்பெட்டி, லைட்டரு, இந்த மாதிரி சின்ன சின்ன பொருட்களை இந்த இடத்துல வந்து ஆர்கனைஸ் பண்ணி வைக்கலாம். வெயிட்டுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தாங்கும். வேணும் அப்படின்னா இன்னும் 2-3 டேப் கூட நீங்கள் வந்து பின்னாடி பக்கம் போட்டு ஒட்டிக்கலாம். நான் இந்த மாதிரி வந்து விசில் எப்படி வச்சு விடுறேன். நம்ம எப்போவுமே வந்து பாத்திரம் கழுவுனதுக்கப்புறம் அந்த விசில் வரைக்கும் தனியாக எடுத்து நீங்கள் அந்த மாதிரி வச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா எப்போவுமே நம்ம இதை வந்து இப்போ அவசரத்துக்கு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து கண் பார்வையிலே இருக்கிறதுனால நமக்கு அது மிஸ் ஆகிறதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. அதே மாதிரி லைட்டரும் அப்படி தான். நம்ம வந்து அடுப்பு பற்ற வைக்கிற டைமில் தான் லைட்டர் வந்து எங்கே வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில நேரங்களில் வந்து தேடுற மாதிரி இருக்கும். ஸோ அதையுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த மேல் பக்கத்தில் இப்படி நம்ம வந்து வச்சு விட்டுடலாம். இப்படி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். செகண்ட் டிப் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி நம்ம வந்து கிச்சனில் சப்பாத்தி செய்கிறோம் அப்படின்னா அதுக்கான டைம் வந்து ரொம்ப அதிகமாக எடுக்கும். கால் கடுக்க ரொம்ப நேரம் நின்றுட்டே வந்து நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சப்பாத்தி அப்படின்னாலே அதை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா? ஸோ நம்ம வந்து செஞ்சு கொடுத்துட்டே இருந்தாலுமே அது வந்து சீக்கிரத்தில் நமக்கு வந்து அந்த வேலை முடியவும் முடியாது. ஸோ அந்த மாதிரி டைமில் நீங்கள் இந்த மாதிரி ஒரு ட்ரிக் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் மண் சட்டி இருந்தது அப்படின்னா எடுத்துக்கோங்க. நிமிஷத்தில் நீங்கள் வந்து 4-5 சப்பாத்தி கூட வந்து போட்டு எடுத்துடலாம். சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து சப்பாத்தியும் வந்து வெந்து வந்துடும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மண் சட்டியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆயில் வந்து நான் உள்பக்கமாக அப்ளை பண்ணிட்டேன். அப்ளை பண்ணினதுக்கு அப்புறமா அடுப்பில் வச்சு சூடு ஏற்றி விட்டுட்டேன். அதாவது அடுப்பை ஆன் பண்ணி விட்டுட்டேன். அந்த கல், அதாவது அந்த சட்டி இருக்கு இல்லையா, அது வந்து சூடாக ஆரம்பித்ததுக்கு அப்புறமா சப்பாத்தியை இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸாக வந்து தேய்ச்சிட்டு நான் அந்த மாதிரி வந்து போட்டு விடுறேன். ஒரே டைமில் கிட்டத்தட்ட ஒரு 3லேருந்து 4 சப்பாத்தி நம்ம வந்து போடுறோம். இந்த மாதிரி போடும்போது நமக்கு வந்து டைமிங், அதாவது சப்பாத்தி செய்கிற டைமிங் வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மண் சட்டி வந்து யூஸ் பண்ணி செய்கிறதுனால டேஸ்ட் வைஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அதே சமயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சீக்கிரத்தில் உங்களுக்கு வந்து சப்பாத்தி வெந்தும் போயிடும். கல்லில் போடுறத விட இந்த மாதிரி வந்து போட்டு சாப்பிட்றது உடம்புக்குமே பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம வந்து கால் கடுக்கு கிச்சனில் நின்று சப்பாத்தி போடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட டைம் வந்து சேவ் பண்ணுறதையும் எவ்வளோ குயிக்காக நீங்கள் வந்து நிறைய சப்பாத்தி வந்து போட்டு முடிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக உங்களால் வந்து பார்க்க முடியும். பாருங்கள், அவ்வளோதான். ஒரே நிமிஷத்தில் நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 சப்பாத்தி கிட்ட போட்டுட்டேன். கண்டிப்பாக இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய சப்பாத்தி போடுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட டைமை வந்து சூப்பராக உங்களுக்கு வந்து சேவ் பண்ணி கொடுக்கும். ட்ரை பண்ணிவிட்டு சொல்லுங்கள். நெக்ஸ்ட் டிப் பார்க்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் வச்சுருக்கேன். அந்த கடாயில் ஒரு அரை செம்பு அளவுக்கு தண்ணி வந்து வச்சு கொதிக்க வச்சுருக்கேன். தண்ணி வந்து கொதிக்கும் போது ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு இட்லி சோடா தூள் வந்து சேர்த்து கொதிக்க விடுங்க. இப்போது இது எதுக்காக நம்ம பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் அழுக்கான வெள்ளி பொருட்கள் இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி ஒரு மெத்தடில் க்ளீன் பண்ணி பாருங்கள். நல்லா பளிச்சுன்னு புதுசு போல் உங்களுக்கு கடையில் வாங்கிட்டு வரும்போது எந்த அளவுக்கு கிடைக்குதோ அதே மாதிரியே உங்களுக்கு பளிச்சுன்னு கிடைக்கும். நம்ம ரெகுலராக யூஸ் பண்ணுற வெள்ளி கொலுசெல்லாம் கூட நீங்கள் இந்த மாதிரி ஒரு மெத்தடில் வந்து க்ளீன் பண்ணி பாருங்கள். இப்போ இதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக நான் இந்த தண்ணியில் என்ன சேர்க்குறேன்னு பார்த்தீங்கன்னா, அலுமினியம் ஃபாயில் பேப்பர் இருக்கு இல்லையா, நம்ம வெளியிலேருந்து ஃபுட்டெல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்குவோம்ல, அந்த மாதிரி வரும்போது அந்த பாக்ஸை வந்து நீங்கள் தூக்கி போடாமல் எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி வெள்ளி பொருட்கள் வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக அந்த தண்ணியில் வந்து போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தண்ணியில் போட்டு கொஞ்ச நேரம் வந்து கொதிக்க வைக்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த கொலுசுல இருந்த அழுக்கு எல்லாமே சூப்பராக வந்து விட்டு வருது. ஆல்ரெடி இந்த அலுமினியம் ஃபாயில் பேப்பர் யூஸ் பண்ணி நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வந்து நான் ஒரு 1 வீக்குக்கு முன்னாடி ஒரு டிப்ஸ் வீடியோ வந்து போட்டிருக்கேன். ரொம்ப சூப்பராக போயிட்டுருக்கு. நிறைய பேர் நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க. அந்த வீடியோவோட தம்ப்நெயில் வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் நான் வந்து ஆட் பண்ணுறேன். நீங்கள் கண்டிப்பாக வந்து டைம் இருந்ததுன்னா மறக்காமல் சேனலுக்குள்ளே போயிட்டு பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சதுக்கு பிறகு அந்த தண்ணியோட கலர் வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் எந்த அளவுக்கு அந்த கொலுசுல இருந்த அழுக்கு எல்லாமே வந்து விட்டு வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. வெள்ளி பொருட்களை பொறுத்த வரைக்கும் மற்ற பொருட்கள்லாம் வந்து அந்த அளவுக்கு வந்து அழுக்குப்படியாது. நம்ம ரெகுலராக காலில் போட்டு யூஸ் பண்ணுற அந்த கொலுசு வரைக்கும் தான் டெய்லியும் வந்து வேர் பண்ணுறதுனால அழுக்கு சீக்கிரமாகும். பார்த்தீங்கன்னா நான் தண்ணியிலேருந்து வெறும் எடுத்து தான் வெளியில் வந்து வச்சுருக்கேன். உங்களுக்கு பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும் நல்லா பளிச்சுன்னு இருக்குது. இப்போ இதை நம்ம வந்து வெளியில் எடுத்து வச்சுட்டு லைட்டாக ஏதாவது ஒரு லிக்விடு தொட்டு ஒரு ப்ரெஷ் வந்து யூஸ் பண்ணி நல்லா நுரைக்க நுரைக்க நம்ம வந்து தேய்ச்சி விட்டுடலாம். நான் இன்றைக்கி இந்த மாதிரி பாத்திரம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணுற லிக்விடு தான் இப்படி தொட்டுட்டு இந்த மாதிரி தேய்ச்சி விடுறேன்.
இதை வந்து தேய்க்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைமெல்லாம் எடுக்க தேவையில்ல. ஜஸ்ட் ஒரு 3-4 நிமிஷத்துக்கு இந்த மாதிரி வந்து ப்ரெஷ்ஷில் தண்ணி தொட்டுட்டு அந்த லிக்விடு போட்டு இப்படி தேய்ச்சிங்க அப்படின்னாலே போதும். நல்லா பளபளன்னு உங்களுக்கு வந்து பளிச்சுன்னு ஆகிடும். உங்களுக்கு டவுட்டாக இருந்தால் இது உண்மையிலேயே வந்து க்ளீன் பண்ணுமா அப்படின்னு சந்தேகமாக இருந்தால் இந்த மாதிரி பாக்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக இப்போவே நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு சூப்பரான ஒரு பெஸ்ட் ரிசல்ட் கொடுக்கும். அவ்வளோதான், நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். அலசினதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா பளிச்சுன்னு இருக்க பாருங்கள், பளபளன்னு. கண்டிப்பாக அது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஏற்கனவே நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் videos வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். டைம் இருந்ததுன்னா ஃப்ரீ டைமில் செக் பண்ணிக்கோங்க. ப்ளேலிஸ்ட்லையும் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான இன்னொரு நல்ல டிப்ஸ் வீடியோவில் நான் உங்களை திரும்ப மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.